ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை. உண்மையிலேயே ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. இந்த நாள் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் திருச்செங்கோட்டில் இருக்கக்கூடிய அர்த்தநாரீஸ்வரர் கோயிலுக்கு தான் போயிருந்தோம். இது உண்மையிலுமே வந்து திடீர்னு ஒரு பிளான் பண்ணது தான். சடனாக பார்த்தீங்கன்னா நேற்று ஈவினிங் வந்து போகலாமான்னு டிசைட் பண்ணியிருந்தோம். ஆனால் காலையில் வரலுமே கன்ஃபார்ம் இல்லாமல் தான் இருந்தது. ஆனால் அது காலையில் பார்த்தா திடீர்னு வந்து ஹஸ்பண்ட் வந்து கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் திடீர்னு காலையில் வந்து நாங்கள் கிளம்பி போனோம். போன மாதம் வந்து நான் நினச்சிருந்தேன் உண்மையிலுமே இந்த கோயிலுக்கு வந்து போகணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஏன்னா வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது அது ஏதோ சொல்லிட்டு இருந்தாங்க. சரி, நம்ம இன்னும் இங்கே தான் சேலத்தில் இருக்கோம், ஆனால் திருச்செங்கோடு கோயிலுக்கு போய் ரொம்ப நாள் ஆயிடுச்சு, ஏன் போனால் என்ன போகணும் போல் தோணிகிட்டே இருந்தது. ஆனால் அது இந்த மாதமே எனக்கு வந்து நடக்கும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கல. உண்மையிலுமே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நாங்கள் போனது வந்து படிக்கட்டு வழியாக போகலை, அந்த கார் மேலே மலை மேலே ஏறதுக்கான பாதை இருக்குது இல்லைங்களா, ஸோ அந்த வழியாக தான் நாங்கள் போனோம். அங்கேருந்து வியூ பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்தது. ஸோ இதான் கோயிலோட அந்த கோபுரம் இருக்கக்கூடிய அந்த என்ட்ரன்ஸ் ப பகுதி. அதாவது இது வந்து சைடில் நாங்கள் வந்து ஆக்சுவலாக போயிட்டு இருந்தோம். இதுதான் மெயின் என்ட்ரன்ஸ் கிடையாது, அது வந்து இன்னொரு வழி. கோபுரம் இதுதான் ரொம்பவும் நல்லா இருந்தது. ரொம்ப ஆக்சுவலாக இதை பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு வருஷத்துக்கு அப்புறமா நாங்கள் வந்து போனது. அதான் சொன்னாங்களே, திடீர்னு பிளான் பண்ணி போன ஒரு இடம்னே சொல்லலாம். ரொம்பவும் மனசுக்கு சந்தோஷமாக இருந்தது. இன்றைக்கி வேறு செவ்வாய்க்கிழமை, வழக்கம் போல் நம்ம காவடி பழனியாண்டவர் கோயிலுக்கு போகலையே அப்படின்னு ஒரு சின்ன ஒரு கவலையாகவும் இருந்தது. எப்பயுமே காலையில் ஆனால் நாங்கள் போயிடுவோம் இல்லைங்களா. ஸோ அங்கே போனதுமே கூட நான் முதல்ல தரிசனம் பண்ணது பார்த்திங்கன்னா எனக்கு அமைஞ்சது. ஏன்னா நாங்கள் இந்த சைடாக தானே வழியாக கோயிலுக்குள்ளே போனோம். போனது பார்த்திங்கன்னா முத முத நாங்கள் பார்த்ததுமே முருகரை தான் பார்த்தோம். இங்கே வந்ததுமே முதல்ல முருகரை தான் பார்த்தோமே. தரிசனம் நல்லாவே சிறப்பாக கிடச்சிது, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதுக்கப்புறமா எல்லாமே சுவாமியெல்லாம் தரிசனம் பண்ணிவிட்டு ஸோ அடுத்து இங்கே வந்து பார்த்திங்கன்னா நான் முருகருக்கு வழக்கம் போல் அந்த செவ்வாய்க்கிழமைனா நான் வந்து நெய் தீபம் வந்து ஏற்றுவேன். ஸோ அதனால் அங்கே அழகாக அங்கே அந்த கோயிலுக்கு முன்னாடியே வந்து உட்காந்து தீபமும் ஏற்றியாச்சு. ரொம்ப அமைதியான இடமாவும் இருந்தது. அங்கே காற்று வந்து நல்லா சூப்பராக வீசு. போய் ஒரு கொஞ்ச நேரம் நம்ம அந்த இடத்துல உட்காந்து நல்லா நிம்மதியாக அப்புறம் வந்து பிரார்த்தனை பண்ணிட்டு வரலாம். ஸோ நான் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக நம்ம வந்து அந்த கோயில் உள்ளெல்லாம் நம்ம போக முடியாதுங்க. தீபம் போட்டதுக்கப்புறம் உள்ளே எடுத்துகிட்டு போக முடியாது. பட் நான் இங்கேருந்து பார்த்தாலே சுவாமி வந்து நம்மளுக்கு தெரியும். அதனால் நான் தட்டில் வச்சு தீபாரதனையும் காமிச்சிட்டு விளக்கு கொண்டு போய் நான் அழகாக ஏற்றிட்டு வந்துட்டேன். ஸோ உண்மையிலேயே இன்றைக்கி நாள் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஆனால் ஏன்னா நான் வந்து என்ன சொல்கிறது, நம்ம சில நேரங்களில் பார்த்திங்கன்னா அங்கே சில கோயில்களுக்கு வந்து போகணும்னு நினைப்போம். ஆனால் அது ரொம்ப நாளாக தள்ளி போயிட்டே இருக்கும். பட் சில நேரத்தில் நம்ம எப்பயோ சின்னதாக ஒரு மனசில் நினச்சிருப்போம், அது சடனாக நடக்கும்போது அது ரொம்ப மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அது போல் தான் எனக்கு இன்றைக்கி அமைஞ்சது.